அனைவருக்கும் வணக்கம். நான் Ashokraj. Cooling Tower நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கான பிரச்சனைகள், ஏதாவது ஒரு லங் டிசீஸ் வர்றதுக்கான ஏதாவது பிரச்சனைகள் அங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த Cooling Tower நீங்கள் இருக்கிற கூலிங் டவர்லேருந்து மேபி கூலிங் டவரில் நான் சொல்கிற Bacteria இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லங் டிசீஸ் நான் சொன்னேன்ல அது வந்து வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது என்ன Bacteria அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா Legionella Bacteria, Legionella Bacteria அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த Legionella பாக்டீரியாவில் வர அந்த டிசீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிஜியோனரி டிசீசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன Legionella Bacteria? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதனால் அது வருது? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் Cooling Tower மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை பற்றி அதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, இந்த Legionella Bacteria ஸோ எப்போ இது உருவாகும் அப்படின்னா உங்கள் Cooling Tower ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணலை. மெயின்டெனன்ஸ் சென்ஸ் என்னென்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து வாட்டரை வந்து அந்த அதோடைய அந்த வாட்டர் குவாலிட்டியை பார்த்து நம்ம ப்ராப்பராக வந்து ப்ளோ டவுன் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் குவாலிட்டியை கரெக்டாக மானிட்டர் பண்ணி அதுக்கு வந்து கெமிக்கல் டோசிங் வந்து ப்ராப்பராக போடணும். அதே மாதிரி உங்களுடைய கூலிங் டவருடைய அந்த பேசின், கோல்டு வாட்டர் பேசின் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நான் சொல்கிற இந்த Legionella Bacteria வந்து வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதோடைய க்ரோத்திங் பேட்டர்ன் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்குள்ளே இருக்கும்போது ஒரு க்ரோத் பேட்டர்ன் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம கூலிங் டவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம ஆப்ரேட் பண்ணுவோம். ஒரு டெல்டா டி ஒரு ஃபைவ்ல ஆப்ரேட் பண்ணுவோம், ஒரு thirty one, thirty six, thirty two, thirty four. So அந்த அந்த ஒரு டெல்டா ரேஞ்சில் தான் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து அதோடைய க்ரோத் பேட்டர்ன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஓகே ஓகேங்க, அது Legionella Bacteria அது உள்ளே தானே இருக்குது, நான் வந்து வெளியில் மே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன், அதை பற்றி நான் சுற்றி வந்து நடந்து வந்து எனக்கு எப்படி அது உள்ளே வருது? ஸோ பர்சன்லேருந்து பர்சன் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்சன் டு பர்சன். இப்போ நான் வந்து எனக்கு வந்து அந்த லிஜியோனல்லா லிஜியோனரி டிசீஸ் எனக்கு இருந்தது அப்படின்னா என்கிட்டேருந்து உங்களுக்கு வராது, பர்சன் டு பர்சன் வந்து அது போகாது. பட் என்ன அப்படின்னா அது எப்படி வருள்ள வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் Cooling Tower ஒரு கிராஸ் ஃப்ளோவோ இல்லை கவுண்டர் ஃப்ளோவோ ஏதாவது ஒரு Cooling Tower நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூலிங் டவர்லேருந்து வெளியில் வர அந்த ட்ரிஃப்ட் ட்ரிஃப்ட் லாசஸ் நம்ம சொல்லுவோம்ல. ஸோ ட்ரிஃப்ட் லாசஸ்னால் எதை சொல்லுவோம், அந்த small water droplet or mist உங்கள் கூலிங் டவர்லேருந்து வெளியில் எஸ்கேப் ஆகி வரும் தெரியுங்களா? அது வந்து நீங்கள் நியர்பையில் நீங்கள் வந்து அதை சுவாசிச்சிங்க அப்படின்னா அது வந்து அது வரப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் சி கண்டிப்பாக வரும். அந்த ட்ரிஃப்ட் அப்படின்றது வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஸ்மால் ஸ்மால் மிஸ்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அந்த small mist or small water droplet வெளியில் எஸ்கேப் ஆகிட்டு தான் இருக்கும். எனி Cooling Tower அங்கே மேபி ட்ரிஃப்ட் சிலிண்டர் போட்டாலும் அங்கே ஒரு சில பர்சன்ட் கம்மி தான் ஆகும், வந்து கண்டிப்பாக அது வெளியில் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்போ வெளியில் வரும்போது நீங்கள் சுவாசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் அந்த Bacteria இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு உள்ளே போகும். ஸோ உங்களுக்கு உள்ளே போச்சு அப்படின்னா அங்கே உங்களுக்கு நான் சொன்ன அந்த டிசீசஸ், லங் டிசீசஸ் வரும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே இது வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ உங்களோட இம்யூன் சிஸ்டம் ரொம்ப வீக்காக இருந்துச்சு, நீங்கள் வந்து ஒரு heavy smoker or heavy drinker, இல்லை நீங்கள் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அது ஈஸியாக உங்களை அட்டாக் பண்ணிடும். ஸோ ரொம்ப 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 காஷனாக நீங்கள் வந்து இருக்கணும். உங்களை நீங்கள் Cooling Tower மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ மேபி இது தெரிஞ்சிருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல, எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்கும். உங்களை அறியாமலே உங்களுக்கான அந்த Spread உள்ளே இருந்திருக்கலாம். அதனால் உங்களுக்கு நிறைய என்ன சொல்கிறது ஹெல்த் இஷ்யூ நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அப்படிலாம் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு Legionella Bacteria மூலியமாக வந்து அந்த டிசீஸாக தான் இருக்கும். ஸோ இது வரக்கூடாது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். உங்கள் கூலிங் டவரை டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணணும். கெமிக்கல் அந்த வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர் வந்து அப்பப்போ ரெகுலராக வந்து டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஸோ அதேமாதிரி வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அதில் ஏதாவது இருந்தது அப்படின்னா இமீடியட்டாக வந்து அதுக்கான ஸ்டெப் என்ன எடுக்கணுமோ அது எல்லாமே வந்து நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் கூலிங் HVAC இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத கூட சில பேருக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய்.